அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் என்னுடன் தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தில் என்னுடன் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆலோசனைகளை கவுன்சிலிங்கை தரவும் நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றோம். அன்பானவர்களை, இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் ஒரு தடவை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்களுடைய ஒத்துழைப்பை எடுத்து விளக்குவதாக இருக்கின்றது. இது நிதி சம்பந்தமானது அல்ல என்பதை உங்களுக்கு நான் கூறுகின்றேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது உங்களுடைய நிதி சம்பந்தமானது அல்ல, 100%. இது உங்களுடைய ஒத்துழைப்பை மட்டும் விளக்குவதை எடுத்து விளக்குகின்றது. ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் சிந்தனைகளும் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு எப்பொழுதும் உகந்தனவாய் இருக்க கிருபை தாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன். அன்பானவர்கள், இவ்வாறு பாடமாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாம் நிருபம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் வரை நாங்கள் வாசிக்க கேட்போம்.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தை பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
அன்பான சகோதரர்களே, இன்றைய நாளிலும் நான் ஆண்டவருடைய பரிசுத்த நற்கருணையை குறித்தும் ஒலிம்பிக் விளையாட்டை குறித்தும் அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்தில் என்ன எழுதியிருக்கின்றார் என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கின்றேன். ஆம், அப்போஸ்தலனாகிய வேதத்திலிருந்து பவுல் அப்போஸ்தலன் எதை கூறுகின்றார், ஒலிம்பிக் விளையாட்டை குறித்தும் பரிசுத்த நற்கருணை குறித்தும் கூறுகின்ற சத்தியங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பவுல் அப்போஸ்தலன் கூறுகின்றார், அவர் இயேசு பாத்திரத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அந்தப்படியே அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடுக்கின்றார். இங்கு கூறப்படுகின்றார், பவுலப்போஸ்தலன் அதற்கு விளக்கம் கூறுகின்றார். நாங்கள் தேவனுடைய திருவிருந்தை நாங்கள் பானம் பண்ணும் உட்கொள்ளும் பொழுதும் அவரது மரணத்தை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். மரணத்தை மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழுதலையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். வெற்றியாய் அவர் ஜெயம் சிறந்தார் என்பதை நாங்கள் விளக்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆமன் பாடல்களே, அழகாக பவுலப்போஸ்தலன் இதை விளக்கி கூறுகின்றார். 27ஆம் வசனத்தில் அவர் கூறுகின்றார், எவன் அபாத்திரமாய் பானம் பண்ணுகின்றானோ ஆண்டவருடைய ராப்போஜனத்தை அவன் ஆண்டவருக்கு முன் குற்றமுள்ளவனாய் காணப்படுகின்றான். இன்று ஆண்டவருடைய திருவிருந்து பரியாசத்துக்கிடமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, பரியாசக்காரர்களினால், அந்தி கிறிஸ்துவின் பிள்ளைகளினால். இது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆமன் மாணவர்களே, தமிழில் கூறுவோம், மனிதன் ஆட்டை கடித்தான், அதன் பின்பு மாட்டை கடித்தான், அதுவும் போதாதென்று மனிதனை கடித்தான், இப்பொழுது கடவுளையே கடிக்கின்றான். அவன்தான் அந்தி கிறிஸ்து. ஆம், இன்று இறைவனையே ஏளனம் செய்யும் ஏளன கூட்டக்காரர்கள் இன்று பெருகி இருக்கின்றார்கள். உலகெங்கும் தமக்கு செல்வாக்கு இருக்கின்றது. தமக்கு கிடைக்கும் சந்தர்ப்பத்தை அவர்கள் இயேசுவை மறுதலிக்க பரியாசம் பண்ண பயன்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்தகோ அவர்கள் அறியாமல் இதை செய்கின்றார்கள். ஆயினும் ஆண்டவருடைய அந்த வேதனை, அந்த துக்கம், பவுலப்போஸ்தலன் கூறுகின்றபடி 27ஆம் வசனத்தில் அவர்கள் ஆக்கினை அடைவார்கள். ஆம், இது பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார். அதைத்தான் நான் மீண்டும் கூறுகின்றேன். ஆம் அன்பானவர்களே, எவரையும் நியாயம் தீர்க்க எனக்கு அதிகாரம் இல்லை. நான் வேதத்தில் இருப்பதை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன் அன்பானவர்களே. ஆம், இங்கு வெளிப்படுத்தல் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கூறப்படுகின்றது, ஆண்டவர் வாக்கு பண்ணிய அந்த ஜீவ கிரீடத்தை விசுவாசம் உள்ளவர்கள் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நித்திய ஜீவ கிரீடத்தை எமக்கு ஆண்டவர் தருவார் என்று வெளிப்படுத்த நிருபம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கூறப்படுகின்றது. இங்கு கொரிந்தியர்களின் நிருபம் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பவுலப்போஸ்தலன் இங்கு ஆண்டவரின் அந்த ஜீவ கிரீடத்தை ஒலிம்பிக் பந்தய கிரீடத்துக்கு ஒப்பிட்டு கூறுகின்றார். அவர் கூறுகின்றார், 25ஆம் வசனத்தில் தெளிவாக கூறுகின்றார், கொரிந்தியர் எழுதிய நிருபம் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் அவர் கூறுகின்றார், பந்தயத்திற்கு போராடுகிற யாவருக்கும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமுள்ளவர்களாய் அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத நித்திய ஜீவ கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கின்றோம். ஆம், அழகாக பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார். இங்கு 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், பந்தய பொருளுக்காக ஒலிம்பிக் பந்தய பொருளுக்கு ஓடுகின்றவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அவர்கள் இச்சை அடக்கமாயிருக்கின்றார்கள். ஆயினும் நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, இன்று கிறிஸ்தவ வாழ்க்கை ஒலிம்பிக் பந்தயத்தை விட சிறப்பானது. எத்தனை மேடு பள்ளங்கள், இன்னல்கள், சோதனைகள், வேதனைகளை நாங்கள் கடந்து வந்தோம். அதனால் தான் பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார், வெற்றியாய் இதோ நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். ஆம், ஒலிம்பிக் வீரனின் வெற்றி வார்த்தை அது. இந்த வார்த்தை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் கூற வேண்டிய, வெற்றியாய் கூற வேண்டிய வார்த்தை. ஆம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்து ஆண்டவருக்குள் நாங்கள் நல்ல போராட்டம் போராடுகின்றோமா? எமக்கு வரும் சோதனைகள், வேதனைகள், இன்னல்களில் நாங்கள் ஆண்டவரின் பலத்துடன் மேற்கொள்கின்றோமா? எம் சுயபலத்தில் அல்ல, அவருடைய பரிசுத்த ஆவியின் பலத்துடன் நாங்கள் மேற்கொள்கின்றோமா அன்பானவர்கள் என்பதை நாங்கள் பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இங்கு பேதுரு அழகாக கூறுகின்றார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனங்களில் இப்படிப்பட்ட பரியாசக்காரர்களை குறித்து அவர் எச்சரிக்கின்றார். ஆண்டவர் எங்கே, ஆண்டவரின் வருகை எங்கே, வருவேன் என்றவர் எங்கே என்று பரியாசம் பண்ணுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆண்டவரின் சத்தியத்தை பரியாசம் பண்ணுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அன்று தொடக்கம் இன்று வரை எங்கும் பிசாசின் சாயலில் இருக்கின்றவர்கள் இந்த பரியாசங்களை செய்கின்றார்கள் என்பதை பேதுரு அன்றே முதலாம் நூற்றாண்டிலே எழுத்தில் எழுதியிருக்கின்றார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனங்களில். இன்று பரியாசம் நிறைந்த இந்த உலகம், ஆம், ஆண்டவரின் சத்தியத்தை பரியாசம் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே.
பரியாசம் பண்ணுகின்றவர்கள் அசுத்தம் உள்ளவர்கள், சத்தியத்தை புறம்பாக்குகின்றவர்களாக இருக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, இன்று பரியாசம் பண்ணும் பொழுது இங்கு நாங்கள் பார்க்கின்றோம், அங்கு நடந்த செயல்களை பார்க்கும் பொழுது இறைவனின் இயேசுவின் ராப்போஜனத்தை பிரதிபலிப்பதாக அங்கு 12 பேர் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் நீல உடையில் இருக்கின்றார். உடையே இல்லை என்று எடுத்து சொல்லலாம். நீலம் அசுத்தத்தையும் காமத்தையும் விளக்குவதாக இருக்கின்றது. இந்த உலகத்தின் சிற்றின்பத்தை விளக்குவதாக இருக்கின்றது. இத்தனை பரிசுத்தமுள்ள நற்கருணைக்கு முரணாக எதிர் செயலாக இந்த செயல்பாடு இருப்பது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆம் அன்பானவர்களே, அதைத்தான் இன்றைய உலகம், கிறிஸ்தவ உலகம் கண்டித்துக் கொண்டிருக்கின்றது, அதற்கு எதிராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆம், ஆண்டவருக்காய் நாங்கள் எழுந்து நிற்காவிட்டால் பிசாசானவன் எங்கே கெர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று கூடுமானால் ரட்சிக்கப்படுகின்றவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அவன் செயல் செய்து கொண்டிருக்கின்றான். அன்பானவர்களே, இங்கு ஆண்டவர் பரிசுத்த நற்கருணையை தருகின்றார். அந்த பரிசுத்த நற்கருணையை நாங்கள் உட்கொள்ளும் பொழுது அது எமக்கும் ஆண்டவருக்கும் இருக்கும் அந்த உறவு, உடன்படிக்கை புதுப்பிக்கப்படுகின்றது. அன்று ஆதாம் இழந்த அந்த உடன்படிக்கை, அந்த உறவு, அதே இறைவன் இயேசுவாக வந்து எமக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து எமது பாவத்தை போக்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம், அவர் சிலுவையில் மரித்து புதிய உடன்படிக்கையை தருகின்றார். ராப்போஜனம் அவரது மரணத்தை உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகின்றோம், அவருடன் ஐக்கியப்படுகின்றோம். ஆம், இன்று அந்த ராப்போஜனம் அவருடைய இரத்தமாகவும் மாம்சமாகவும் விசுவாசித்து எடுக்கும் பொழுது அது உண்மையாக இரத்தமாகவும் மாம்சமாகவும் நாங்கள் விசுவாச கண்களினால் பார்க்கின்றோம். இதை குறித்து வேறு அநேக விளக்கங்கள், கதைகள் இருக்கின்றது. அது இன்னும் ஒரு முறை அதை கூறுகின்றேன். நேரம் காரணமாக நான் அதை குறித்து கூறவில்லை. அன்பானவர்களே, அன்று பிசாசு ஆதாம் ஏவாளையும் பயன்படுத்தி இறைவனை பரியாசம் பண்ணினான். இறைவனிடத்திலிருந்த உறவை முறித்தான்.
இன்று நாங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தில் அந்த பரிசுத்த நற்கருணையை அதே பிசாசு ஆதாமை வஞ்சித்த அதே லூசிபர் இன்றைய நவீன உலகத்தில் நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் பரியாசம் பண்ணி கொண்டிருக்கின்றான். ஆமாம், ஏதேனும் வித்தியாசம் இல்லை என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதை அழகாக பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அவர் கூறுகின்றார், நீங்கள் சபை கூடி வரும் பொழுது, நீங்கள் திருவிருந்தை பங்கு பெறும் பொழுது வெட்கத்துக்குரியவர்களாக அதை உட்கொள்கின்றீர்கள், அதிகமாக உட்கொள்கின்றீர்கள், அதிகமாக வெறி கொள்கிறீர்கள். நீங்கள் வெறி கொள்ள அதிக போஜன பிரியராயிருந்தால் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? நான் வரும் பொழுது இதற்கான விளக்கங்களை உங்களிடத்தில் கூறுவேன் என்று தெளிவாக கூறுகின்றார். அன்பர்களே, 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தில் பவுலப்போஸ்தலன் தெளிவாக கண்டிப்பாக கூறுகின்றார், நீங்கள் செய்வது தவறு. திருவிருந்தை தவறான முறையில் உலக ரீதியில் மனுஷிக ரீதியில் செயலாற்றுவது தவறு. நீங்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள், இதற்கான தண்டனையை அடைவீர்கள் என்பதை நாங்கள் வேத வசனத்தில் வாசிக்க கேட்டோம். இதைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார். பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார், நான் திரும்ப வரும் பொழுது ஆண்டவர் இயேசு இதைத்தான் கூறுகின்றார், நான் இரண்டாம் வருகையில் வரும் பொழுது என்னை பரியாசம் பண்ணினவர்களை, நான் பரிசுத்தமாக உருவாக்கிய திருவிருந்தை பரியாசம் பண்ணியவர்களை நான் நியாயம் தீர்ப்பேன். ஆமென். இதை தெளிவாக ஆண்டவர் இதை கூறுகின்றார். இங்கு வெளிப்படுத்தல் நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூறப்படுகின்றது, பிசாசானவன் அதிக உக்கிரம் கொண்டு அவன் இறங்கி இருக்கின்றான், ஏனெனில் தனக்கு கொஞ்ச காலம் இருக்கின்றது என்று. வெளிப்படுத்தல் 12:12. இந்த நாட்கள் கடைசி நாட்கள். இதை விளக்குவதற்கு நமக்கு கடந்த காலங்களில் நடந்த பெண்டமிக் கொரோனா, அதற்கு கொடுக்கப்பட்ட பெயர் ஒமிக்ரோன். ஒமி என்றால் கிரேக்கத்தில் கடைசி, குரோன் என்றால் அது நேரம், நாட்களும் அல்ல நேரம். இன்று கடைசி நேரத்தில் இருக்கின்றோம். விஞ்ஞானிகள் தெரிந்தோ தெரியாமலோ இதை கொடுத்திருக்கின்றார்கள் ஒமிக்ரோன் என்று. பிசாசு இதை அறிந்து உக்கிரமாக ஆண்டவரை வஞ்சிக்க பரியாசம் பண்ண எழுந்து நிற்கின்றான். அவன் பல்லிழந்த பாம்பு. ஆம் அன்பானவர்களே, இன்று நாங்கள் எவ்விதமாக இருக்கின்றோம்? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கூறப்படுகின்றார், பவுல் கூறுகின்றார், ஆண்டவர் எவரும் தன்னை பரியாசம் பண்ண ஒட்டார்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பரியாச உதடுகள் உள்ளவர்கள் அன்று இயேசுவை சிலுவையில் பரியாசம் பண்ணினார்கள். நீர் தேவகுமாரனானால் இறங்கி வரவும், மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சிக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு சத்தியம் தெரியும், அவர்தான் இறைவன் மனு உருவாகினார் எனது பாவத்தையும் உங்களது பாவத்தையும் போக்குவதற்கு. ஆம், அது சத்தியம். அன்றைய பரியாசக்காரர்கள் இன்றும் அதே சந்ததியில் இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, உங்களிடத்தில் அன்பான ஒரு வேண்டுகோள். உங்கள் அருகில் உள்ள, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள் அருகில் உள்ள ஆவிக்குரிய திருச்சபைக்கு தயவாக செல்லுங்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை விசுவாசித்து, ஆண்டவர் இயேசுவின் மரணத்தை உயிர்த்தெழுதலை விசுவாசித்து, அவர் திரும்ப வருவதை, இரண்டாம் வருகையில் வருவதை விசுவாசித்து உங்களை விசுவாசிக்கும் திருச்சபைக்கு செல்லுங்கள். ஆண்டவர் வருகை சீக்கிரமாய் இருக்கின்றது. ஆம், பரியாசக்காரர்களை புறம்பாக்கிவிட்டு சத்தியம் எம்மை விடுதலையாக்கும். சத்தியத்தின்படி நாங்கள் செயலாற்றுவோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஆமென். அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.